அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை.
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் ஐம்பத்தொன்பது. ஒற்றாடல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். ஐநூற்று எண்பத்தொன்று ஒற்றும் உரை சான்ற நூலும் இவையிரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். உளவாளி புகழ் நிரம்பிய நீதிநூல் இரண்டையும் இருகண்களாக ஆட்சியாளன் கொள்ள வேண்டும். ஐநூற்று எண்பத்திரண்டு எல்லார்க்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். எல்லோருக்கும் நடக்கும் அனைத்தையும் எப்பொழுதும் ஒற்றாலறிவது ஆட்சியாளரின் கடமை. ஐநூற்று எண்பத்தி மூன்று ஒற்றினான் ஒற்றிப் பொருள் தெரியா மன்னவன் கொற்றன் கொளக் கிடந்ததில். உளவாளியால் அறிந்ததை ஆராயாத ஆட்சியாளன் வெற்றி அடைவது இல்லை. ஐநூற்று எண்பத்தி நான்கு வினை செய்வார் தஞ்சுற்றம் வேண்டாதா ரென்றாங் கனைவரையும் ஆராய்வ தொற்று. காரியதரிசி, சுற்றத்தார், பகைவர் ஆகிய அனைவரையும் தீரக் கண்காணிப்பதே ஒற்று. ஐநூற்று எண்பத்தைந்து கடா உருவொடு கண்ணஞ்சா தியாண்டும் உகாமை வல்லதே ஒற்று. சந்தேகிக்க முடியாத உருவத்தோடு பிறர் பார்வைக்கு அஞ்சாமல் எக்காலத்திலும் காட்டிக்கொள்ளாத திறமையே வற்று. ஐநூற்று எண்பத்தாறு துறந்தார் படிவத்த ராகி இறந்தாராயின் தென் செயினுஞ் சோர்வில தொற்று. துறவி வேடத்தில் எல்லை கடந்து ஆராய்ந்து எது நடந்தாலும் கடமைதவறாமையே ஒற்று. ஐநூற்று எண்பத்தேழு மறைந்தவை கேட்கவற் றாகி அறிந்தவை ஐயப்பா டில்லதே ஒற்று. மறைக்கப்பட்ட செய்திகளையும் கேட்டறியும் வல்லவராகி அறிந்தவற்றில் சந்தேகமில்லாமையே ஒற்று. ஐநூற்று எண்பத்தெட்டு ஒற்றொற்றித் தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல். உளவறிந்து அறிவித்த செய்தியையும் வேறுளவாளியால் உளவறிந்து உறுதி செய்ய வேண்டும். ஐநூற்று எண்பத்தொன்பது ஒற்றோர் ருணராமை யாழ்க உடன் மூவர் சொற்றொக்க தேறப்படும். உளவாளிக்கு உளவாளியே அறியாமலனுப்பி மூவர் ஒன்றாகச் சொல்வதையே நம்ப வேண்டும். ஐநூற்று தொண்ணூறு சிறப்பரிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யிற் புறப்படுத்தான் ஆகும் மறை. பலரறிய ஒற்றருக்கு சிறப்பு செய்யக்கூடாது, செய்தால் இரகசியம் வெளிப்பட்டுவிடும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.